சென்னைஸ் அமிர்தா சர்வதேச விமானக் கல்லூரி மூலம் விமான கல்வியில் அடியெடுத்து வைக்கிறது. பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டு இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேலான வேலை வாய்ப்பினை ஹோட்டல் துறையில் வழங்கி சாதனை படைத்து முன்னோடியாக திகழும் ஒரே கல்வி நிறுவனம் சென்னைஸ் அமிர்தா குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான். கூடுதலாக நூற்றி இருபத்தி நான்கு ஆண்டுகால சமையல் ஒலிம்பிக் வரலாற்றில் இந்தியாவுக்கு தங்கப்பதக்கம் வென்று அதன் தரத்தையும் நிரூபித்துள்ளது. இப்பொழுது சென்னைஸ் அமிர்தா சர்வதேச விமானக் கல்லூரி மூலம் விமான கல்வியில் அடியெடுத்து வைக்கிறது. மலேசியாவில் உள்ள யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் ஏவியேஷனுடன் இணைந்து இளங்கலை மற்றும் டிப்ளமா படிப்புகளை இந்நிறுவனம் தொடங்க உள்ளது. சர்வதேச அனுபவத்தை தரும் இந்த படிப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வியாண்டிலிருந்து தொடங்கும். தகுதியுள்ள மாணவர்களுக்கு வரையறுக்கப்பட்ட இடங்களே உள்ளன. புதிய நிறுவனத்தை சென்னை அமிர்தா குழுமத்தின் தலைவர் திரு ஆர் பூமிநாதன் திறந்து வைத்தார். அண்ணா பல்கலைக்கழக விஞ்ஞானியும் வருகை தரு பேராசிரியருமான டாக்டர் இ கே டி சிவக்குமார் தலைமை வகித்தார். சென்னை அமிர்தா நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரி திருமதி கவிதா நந்தகுமார், தலைமை கல்வி இயக்குனர் திரு லியோ பிரசாத், டீன் திரு மில்டன் மற்றும் பல்கலைக்கழக தலைவர் திருமதி பானுமதி ஆகியோர் உடனிருந்தனர். சென்னை அமிர்தா இன்டர்நேஷனல் ஏவியேஷன் கல்லூரி நகரின் மையப்பகுதியான ஆயிரம் விளக்கு மெட்ரோ அருகே மவுண்ட் ரோட்டில் நாற்பதாயிரம் சதுர அடியில் கட்டப்பட்டுள்ளது. இது உயர் தொழில்நுட்ப உள்கட்டமைப்பு வசதிகளை கொண்டுள்ளது. சர்வதேச விமான நிலைய சூழலையும் கொண்டுள்ளது. மாணவர்கள் தங்கள் எதிர்கால பணியிட சூழலை இங்கே கற்கும் போதே அனுபவத்தை இது உறுதி செய்கிறது. விமான வடிவில் குளிரூட்டப்பட்ட வகுப்பறைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. மாணவர்களுக்கு சிறந்த நடைமுறை அனுபவத்தை வழங்குவதாக இங்கு ஆய்வகங்கள் விமான போக்குவரத்து துறையில் சமீபத்திய தொழில்நுட்பங்களுடன் பொருத்தப்பட்டுள்ளன. சென்னை அமிர்தாவின் தலைவர் திரு ஆர் பூமிநாதன் கூறுகையில், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்வித்துறையில் இந்தியாவிலேயே சென்னை அமிர்தா தான் ஒரு முன்னோடி. வேலை சார்ந்த படிப்புகளை வழங்குவதில் நாங்கள் உறுதியுடன் இருக்கிறோம். இந்தியா மற்றும் ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் விமானத்துறை சார்ந்தும் விமான திறன்களுக்கான தேவையும் வேகமாக அதிகரித்து வருவதால் இந்த துறை கணிசமான வளர்ச்சிக்கு தயாராக உள்ளது என்றார். மேலும் தகுதியுள்ள அனைத்து மாணவர்களுக்கும் நூறு சதவீதம் வேலைக்கான உதவி சென்னை அமிர்தா கல்லூரி வழங்கும் என்று அவர் கூறினார்.
இப்போ வந்து வேல்யூ எஜுகேஷன்ல வந்து skilled based education that elevates. So அந்த விஷனோட அந்த மிஷனோட இந்த சென்னை அமிர்தாவுடைய இன்டர்நேஷனல் ஏவியேஷன் காலேஜ் வந்து ஒரு பெரிய மைல் ஸ்டோனை எட்டும். அந்த உயரத்தை எட்ட என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக்கின்றேன். அவரும் அவருடைய டீம், மேடம் கவிதா மேடம்லாம் அவங்க சிஇஓ வந்து ரொம்ப வெரி ஆக்டிவா இதை இனிஷியேட் பண்ணி ஷார்ட் டேர்ம்ல வந்து.
அது எல்லாரையும் இந்த மீடியாவெல்லாம் கொண்டு வந்து உலக அளவில், ஏன்னா அவருடைய விஷன் வந்து நிறைய மாணவர்களுக்கு, கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் மாணவர்களுக்கு வந்து இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அந்த இண்டஸ்ட்ரியில அவர் வந்து வேலைவாய்ப்பு கொடுத்தது அவருக்கு வந்து உண்மையிலேயே பெரிய செல்ஃப் சாட்டிஸ்பேக்ஷனாக இருக்கும். ஏன்னா தேனின் இனிமை கண்டவனுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க, உண்டவனே உணர்வான். அது மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு சேவை, பல குடும்பங்களுக்கு அவர் வந்து லைட்டிங் the lamp இந்த லைஃப்னா வந்து டெஃபினெட்லி எஜுகேஷன் ஸ்பீக்ஸ். எப்பவுமே வேல்யூ எஜுகேஷன்ன்றது education that must give the value to the those who are possessing. அதனால தான் வந்து எஜுகேஷனோட ஆட்டிடியூட். ஸோ ரெண்டுத்தையுமே அவர் வந்து ஒரு டூலா பயன்படுத்தி இந்த அளவுக்கு இந்த உயரத்தை அடைஞ்சிருக்காரு. அவருடைய hard work, honesty and humanity நேச்சருக்கு நான் really highly appreciate his great services for the society also. In future கூட நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், so many network, the technology wise, whatever the education சைட்ல, whatever the support, whatever my expertise, I associated with the Government of India also as a academic activity. So many things we are doing. So அதனால whatever the benefit of the society, I am always associated with the Chennai Amirta. I really congratulate those teams. So I wish the Chennai Amirta, the International Aviation College will reach Himalayan height. So என்னோடு சேர்ந்த எழுத்தை போல, கண்ணோடு சேர்ந்த விழியை போல காலமெல்லாம் இந்த சென்னை அமிர்தாவுடைய வளர்ச்சியும் புகழும் ஓங்கி தமிழகமெல்லாம் பல மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி ஒரு உயர்ந்த நிலையை அடைய உளமாற வாழ்த்துகின்றேன். வாழ்த்தி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
Boominathan, Chairman of Chennai Amirtha Group of Institution. Chennai Amirtha Group of Institution மூலமாக ஏற்கனவே சென்னை அமிர்தா இன்டர்நேஷனல் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மூலமாக இதுவரைக்கும் இருபத்தையாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டார் ஹோட்டலில் பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். சமீபத்தில் இந்த வருஷம் ஜெர்மனியில் நடந்த கல்னரி ஒலிம்பிக்கில் இந்தியா சார்பாக சென்னை அமிர்தா மாணவர்கள் கோல்டு மெடல் வின் பண்ணது நம்மளுடைய குவாலிட்டிக்கான ஒரு எக்ஸாம்பிள். இந் இப்போ நாம இந்த ஈவெண்ட்ல சென்னை அமிர்தா இன்டர்நேஷனல் ஏவியேஷன் காலேஜ் இன்றைக்கு தொடங்கியிருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டால், ஏவியேஷன்ல மிகப்பெரிய அளவு ஓப்பனிங் ஜாப் இருக்கு. இன்னைக்கு பஸ் ஸ்டாண்டை விட ஏர்போர்ட்ல தான் அதிக கூட்டம் இருக்கு. ஒவ்வொரு ஏர்போர்ட்டுக்கும் ஆயிரக்கணக்கான பேர் தேவைப்படுறாங்க. ஆனா ஸ்கில்டு பர்சன் ரொம்ப கம்மியா இருக்காங்க. அந்த ஒரு கேப்பை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே சென்னை அமிர்தா மூலமா ஏவியேஷன் கோர்ஸஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சென்னை அமிர்தால படிக்கிறதுனால என்ன ப்ளஸ் அப்படின்னா, இங்க படிச்சா மட்டும் இன்டர்நேஷ்னல் யூனிவர்சிட்டியோட எக்ஸ்போசர், அதாவது இங்க படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் ஃபாரின் போறாங்க, ரெண்டு மாசம் ஃபாரின்ல தங்கி ஃபாரினுடைய கல்ச்சரை, ஏவியேஷனை கத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் இந்த இண்டஸ்ட்ரியில பண்ணாத புதுமை என்னன்னா, சென்னை அமிர்தா ஏவியேஷன்ல படிக்கிறவங்களுக்கு பார்ட் டைம் மூலமா ஏர்போர்ட்ல ஒர்க் பண்ற ஒரு வாய்ப்பும் கிடைக்க இருக்கு. வேல்யூ ஆடட் மூலமா நிறைய க்ரூமிங்கில் இருந்து பர்சனாலிட்டி டெவலப் பண்ணுறது கற்றுக்கிறதுனால சென்னைஸ் அமிர்தா ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சுருக்கமாக ஒரே வரியில் சொல்லணும்னா, சென்னைஸ் அமிர்தாவில் படித்தா ஈஸியாக படிக்கலாம், வேர்ல்டு பூரா பறக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.